மரபணு ஜோதிடத்தை பொறுத்த வரையில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெசிஷன் மேக்கிங் ஓரியன்டா என்ன வேணா கேட்கலாம். பட் ஆனா டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின்றத நீங்க ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ள முடியாது. தசாபுக்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் மட்டும்தானே தவிர அது வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றாது. ஒரு குழந்தையை கடைசி நேரத்துல வந்து நீ இதுதான் படிக்கணும்னு ஃபோர்ஸ் பண்றதும் தப்பு. கடைசி நேரத்துல கொண்டு வந்து நீங்க பையனை இதுதான் படிக்கணும் உனக்கு ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னா நாங்க தான் கடைசியில கெட்டவனா மாறுவோம். இப்ப நீங்க தப்பான ஒரு நபரை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்க தள்ளி வர்றது மட்டும்தான் ஒரு தலை சிறந்த பரிகாரம்.
ம்.
பட் எங்களோட ரிலேஷன்ஷிப்பை மேம்படுத்துறதுக்கு சாமி உதவுமா அப்படின்னா அதுக்கெல்லாம் சாமி உதவாது. அது அதோட வேலை இல்லை.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட டிஎன்ஏ ஜோதிடர் ராகுல் சிங்காரவேல் சார் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ இந்த ஜாதகத்துல வந்துட்டு இந்தந்த விஷயங்கள் எல்லாம் தான் கணிச்சு சொல்ல முடியும், இதெல்லாம் கணிச்சு சொல்ல முடியாது அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இல்ல, மரபணு ஜோதிடத்தை பொறுத்த வரையில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெசிஷன் மேக்கிங் ஓரியன்டா என்ன வேணா கேட்கலாம்.
ம்.
முடிவு எடுக்க போறீங்க லைஃப்ல அப்படின்னா என்ன மாதிரி முடிவு எடுக்கலாம், எந்த முடிவு நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க வந்து டெஃபினட்டா மரபணு ஜோதிடத்தின் மூலியமாக ரொம்பவே சுலபமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனா டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின்றத நீங்க ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ள முடியாது. ஆஹ் சார் அப்ப மரபணு ஜோதிடத்துல தெரிஞ்சுக்கலாமான்னா ஜோ ஜோதிடத்தின் மூலம் தெரிஞ்சுக்க முடியாது. நீங்க வந்து இந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய நபர்கள், குறி சொல்லக்கூடிய நபர்கள், அப்புறம் இந்த இன்ட்யூஷன்ல சில பேர் பேசுவாங்க, அந்த மாதிரி நபர்கள்ட்ட வேணா நீங்க டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
பட் இன் ஜென்ரலா ஜாதகத்தில் அதை கணிக்கக்கூடிய அந்த ஒரு பாசிபிலிட்டி அப்படின்றது இல்லை. இப்போ டைம் ப்ரெடிக்ஷன் அப்படின்னா பிரதானமா எல்லாரும் எதை வச்சு சொல்லுவாங்க? தசாபுக்தியின் அடிப்படையில வச்சுதான் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு குரு தசை குரு புக்தி வரல, அவருக்கு வந்து ஆஹ் பார்வையில கூட அந்த கோச்சாரத்துல கூட குரு வரல அப்படின்னு இருக்கும்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இப்ப இருபத்தி ஏழு வயசு ஆகுது, அலைன்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க.
ம்.
அப்ப அடுத்த அஞ்சு வருஷம் அவர் வெயிட் பண்ணுமா? அப்படி கிடையாது. ஸோ தசா புக்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சும்மா ஒரு என்ன சொல்றது, நீங்க வந்து ஒரு ஒரு சைடிஷ் மாதிரி அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாமே தவிர ரொம்ப அதுல டிபெண்ட் பண்ணி இருக்கணும்ன்றது அவசியமே கிடையாது. அதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் மட்டும்தானே தவிர அது வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றாது. அதுல இருந்து உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத நீங்க எடுத்துக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியோட தசை நடக்குது, பன்னிரெண்டாம் அதிபதியோட புத்தி நடக்குது, எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியோட அந்தரம் நடக்குது அப்படின்னா அப்போ அவங்க இந்த விபத்து சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
ம்.
கவனமா இருந்தாலே தவிர்த்துக்கலாம்.
அதுக்காக அப்ப நான் எங்கேயும் வெளியவே போகக்கூடாதா சார்? அப்படி இல்லை. அந்த சமயத்துல நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. கேர்லெஸ்ஸா இருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களை மீறி விபத்து நடப்பதற்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு. இப்படி உங்களை தற்காத்துக்கிறதுக்கு தசாபுக்தி உதவும், அந்த டைம் ஃப்ரேம் அப்படின்றது உதவுமே தவிர ஒரு காரியம் நடக்குமா நடக்காதான்னு சொல்றதுக்கு தசாபுக்தி பயன்படாதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை.
Okay sir. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா உடல் பருமன். சோ இதுக்கு ஏதாவது கர்மா தான் காரணமா? அது எதனால அப்படின்றத ஜாதகத்துல கணிச்சு சொல்ல முடியுமா சார்?
அதாவது உடல் பருமன் அப்படின்னாலே குருவினுடைய கர்மா தான்.
ம்.
நீங்க வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஃபேட்டா இருக்கக்கூடிய சில சிலர் வந்து பாத்தீங்கன்னா சிலர் குடும்பத்திலேயே அந்த இஷ்யூ ஜெனட்டிக்கலா இருக்கும்.
ம்.
அது இஷ்யூன்னு சொல்ல முடியாது, அது ஒரு உடல் அமைப்பு தான். இப்போ அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஹெவியா நோய்கள்லாம் இருக்குமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்படிலாம் பெருசா ஒன்றும் இருக்காது. அவங்க உடல் பருமனே அப்படி இருக்கும் ஜெனட்டிக்கலா.
ம்.
இப்போ அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய காரகத்துவம், குருவினுடைய கர்மா அப்படின்றது இருக்கும். ஆஹ் மிருகசிரடம், ஹஸ்தம், உத்திராடம், மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், இந்த மாதிரியான ஜாதக அமைப்பெல்லாம் அவங்களோட ஃபேமிலியில அவங்களோட பரம்பரையில இருக்கு. நான் பார்த்த வரையில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து எய்தர் ஃபினான்ஷியல் கிரைம், அதாவது ஃபினான்ஷியல் ஃபினான்ஸ் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் தப்பா பண்றாங்க லைஃப்ல, அப்படி இல்லை என்றால் ரொம்ப கடினமான கூர்மையான சொற்கள் பேசுறாங்க.
ம்.
இந்த ரெண்டு விஷயத்த அவங்க தவிர்த்துட்டாங்க அப்படின்னாலே அது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து அவங்க வெளியே வரலாம். இன்ஃபேக்ட் பாசிட்டிவ் குரு கர்மாவை அவங்க நிறைய சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுத்ததா பார்த்தோம்னா குழந்தைகள். குழந்தைகள் வந்து இப்போ பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு டென்த் முடிச்ச பையனா இருந்தா எந்த குரூப்ல சேர்க்கலாம் அப்படின்றது கூட ஜாதகத்தை பார்த்து தான் அவங்க வந்து பண்றாங்க. நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் இல்ல பரவாயில்ல என் பையனுக்கு இந்த குரூப் எடுத்தாதான் அவனுக்கு வந்து ஜாதகத்துல நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்படி ஜாதகம் பார்த்து குரூப் செலக்ட் பண்ணி படிக்க வைக்கிறது நல்ல விஷயமா?
அதாவது இந்த குரூப் எடுத்தா பையன் நல்லா வந்துருவான் அப்படின்ற கான்செப்ட் கிடையாது.
ம்.
நம்ம எதன் அடிப்படையில நம்ம வந்து இந்த குரூப் செலக்ட் பண்றதுக்கு நம்ம உதவுறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட டேலண்ட்.
ம்.
ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். எல்லாமே கடைசியில அந்த அஷ்டகர்மாக்குள்ளதான் வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது அது சார்ந்த தகவலை நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்தோடும் பத்தாம் பாவத்தோடும் ரொம்ப வலுவான புதன் கர்மா குரு கர்மா இருக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன சஜஷன் கொடுக்கலாம்? குரு கர்மா புதன் கர்மா சார்ந்த தொழில்களை நம்ம சஜஷன் சஜஷன் கொடுக்கலாம். தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ். ஸோ அப்போ அக்கௌண்ட்ஸ் குரூப் நீங்க எடுக்க வைங்க, ஃபோர்த் குரூப் எடுக்க வைங்க, ஃபோர்த் குரூப் தானே அது, ஃபோர் ஃபோர்த் குரூப் நீங்க எடுக்க வைங்க.
ம்.
ஃபினான்ஸ் சார்ந்து அவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், ஸோ சிஏ படிக்க வைங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சஜஷன் கொடுப்போம்.
ம்.
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செவ்வாய் கர்மா, சனி கர்மா, ராகு கர்மாலாம் ரொம்ப வலுவாக இருக்கும். இப்போ அவங்கள டெக்னிக்கல் ஸ்டடீஸ் என்னவோ அதில் நீங்கள் புஷ் பண்ணுங்க, இன்ஜினியரிங் படிக்க வைங்க. இந்த குரூப் சார்ந்த சஜஷனை நீங்க எப்போ எடுக்கலாம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும் போதே நீங்க எடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா இப்போ எல்லா பையன் வந்து எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சிட்டா மார்க்லாம் வந்துருச்சு, இந்த நேரத்துல நான் சொல்றதை நீங்க நம்பணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு குழந்தையை கடைசி நேரத்துல வந்து நீ இதுதான் படிக்கணும்னு ஃபோர்ஸ் பண்றதும் தப்பு.
உங்களுக்கு நிஜமாலே உங்க குழந்தையோட டேலண்ட் தெரியணும் அப்படின்னா ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கும் போதே ஜாதகத்தை தூக்கிட்டு வந்துருங்க.
ம்.
நம்ம அப்ப சில சஜஷன் சொல்லுவோம், நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, அந்த ஃபீல்டு சார்ந்த நாலேஜை எக்ஸ்போஷரை அவங்களுக்கு கொடுங்க, அது சார்ந்த எக்ஸ்போக்கு கூட்டிட்டு போங்க. ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இல்ல ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்னா எவ்வளோ எக்ஸ்போஸ் நடக்குது நம்ம ஊர்ல, அந்த மாதிரி எக்ஸ்போக்கு கூட்டிட்டு போங்க. அது சார்ந்த யூடியூப் வீடியோஸ் போட்டு காட்டுங்க, அது சார்ந்த நபர்கள்ட்ட இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க. அது சார்ந்த டேலண்ட்டும் நாலேஜும் தானா இவங்களுக்கு வரும். இவங்களும் அதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்சு அடுத்தடுத்த லெவல் போவாங்க. கடைசி நேரத்துல கொண்டு வந்து நீங்க பையனை இதுதான் படிக்கணும் உங்களுக்கு ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னா நாங்க தான் கடைசியில கெட்டவனா மாறுவோம் அந்த குழந்தையோட பார்வையில. ஸோ அதனால எதையுமே திணிக்காம முன்கூட்டியே அதுக்கு ப்ரீ பிளானிங் அப்படின்ற விஷயத்த நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் வந்து அது வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா அவங்க அந்த விஷயத்த பண்ணுவாங்க.
ம்.
பெருசா அவங்களுக்கு எங்கேயுமே ஆடாகவும் வியர்டாகவும் இருக்காது.
Okay sir.
So அதனால ஒருத்தரோட டேலண்ட்டை ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஐடென்டிஃபை பண்ணி அதுல நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுப்போம். அந்த ஆப்ஷன்ல அவங்களுக்கு எது தேவையோ அவங்க டெஃபினட்டா எடுத்துக்கலாம்.
நிச்சயமா சார். ஆஹ் இன்னும் ஒரு சில குழந்தைகள் பார்த்தோம்னா ஹைபர் ஆக்டிவா இருப்பாங்க, துரு துருன்னு ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இதுக்கு ஏதாவது ஜாதக அமைப்பு தான் காரணமா இருக்குமா?
ஆஹ் நான் பார்த்த வகையில் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். பட் பெற்றவர்கள் தான் வந்து இதனால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க.
ம்.
ஆஹ் சில குடும்பங்கள் நான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இந்த பூசம் விசாகம் சதயம் தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த குடும்பம், அதே மாதிரி ஆஹ் கும்பராசி கும்ப லக்னம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, இந்த மாதிரி நட்சத்திர அமைப்பை கொண்ட குடும்பங்கள்ல நான் இந்த மாதிரி இஷ்யூ நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பிரதானமா அவங்களுக்கு குருவோட கர்மா இருக்கும்.
ம்.
பிரதானமா அந்த குடும்பத்துக்கு குருவினுடைய கர்மா அப்படின்றது இருக்கும். கூடவே இந்த ரெண்டு கர்மாக்கள் வந்து இந்த குழந்தைக்கு இந்த மாதிரியான ஒரு இம்பாக்டை வந்து கொடுக்குது. நிறைய வீட்டுல நான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன், குழந்தைங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. பட் எங்க இருந்து தான் அந்த எனர்ஜி வரும்னே தெரியாது. எப்பவுமே ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் அந்த குழந்தை அங்க இருக்கு, வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
இதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு கர்ம பதிவு தான். ஆஹ் என்னோட சஜஷன் நான் என்ன சொல்வேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. அதிலும் ஆக்சிடென்டல் டெத்து, சூசைடல் டெத்து, துர்மரணத்தினால யாராவது இறந்துருக்குறாங்க, ஆஹ் தற்கொலை செய்து கொண்டு ஆஹ் குறிப்பாக யாராவது இறந்துருக்குறாங்க அப்படின்னா இது வந்து டைரக்டா உங்க ஃபேமிலியில நடந்திருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. உங்களோட பிளட் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லையா, சித்தி சித்தப்பா.
ம்.
இப்ப நம்ம ஒரு கல்யாணம்னு நம்ம பத்திரிக்கை வைக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ஃபேமிலிக்கு வைப்போம் இல்லையா, நம்மளோட கோர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் பிளட் ரிலேட்டிவ்ஸா இருப்பாங்க அவங்களாம், அப்பா கூடவும் அம்மா கூடவும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு அந்த மாதிரி குடும்பத்துல அந்த மாதிரி சைட்ல இந்த மாதிரியான இன்சிடென்ட்ல இறந்து போயிருந்தா கூட அவங்கள ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லா அமாவாசையும் அவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுறது இதுக்கு ரொம்பவே ஒரு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவா இருக்கக்கூடிய குழந்தைங்களை தயவு செஞ்சு வீட்டுல சும்மா வச்சுக்காதீங்க.
ம்.
நீங்க வீட்டுல என்னதான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்க கண்ட்ரோல் ஆக போறது கிடையாது. நீங்க தான் குழந்தையோட பார்வையில நீங்க கெட்டவங்களா மாறுவீங்க. ஸோ அதனால சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ட்ரெயின் பண்ணக்கூடிய எனர்ஜி ட்ரெயின் பண்ற மாதிரியான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில அவங்கள இன்வால்வ் பண்ணுங்க. அவங்களோட அன்லிமிட்டெட் எனர்ஜி இந்த ஸ்போர்ட்ஸ்ல நல்லா வந்து அவங்க வெளிப்படுத்துவாங்க. நல்ல பரிசுகளையும் அவங்க வெல்வாங்க, நல்ல பேரையும் சம்பாதிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவ்வளோ எனர்ஜி அங்க ட்ரெயின் பண்ணி விளையாடிட்டு வீட்டுக்கு வந்து சைலண்டா தூங்கிடுவாங்க, இல்ல சைலண்டா இருப்பாங்க.
ம்.
அவங்களோட எனர்ஜியை எப்படி அவங்களுக்கு வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. They have unlimited energy. ஒரு மனுஷன் ஒரு உயிர் தான், பட் உள்ள பத்து ஆத்மாக்கு உண்டான சக்தி அப்படின்றது இருக்கும். ஸோ அவங்களோட எனர்ஜியை எப்படி அவங்களுக்கு சேனலைஸ் பண்றதுன்னு தெரியாது சின்ன வயசுல.
ம்.
அதனால அவங்க இஷ்டத்துக்கு மத்தவங்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ரொம்ப சின்ன வயசுல இருந்தே, மூணு வயசு தான் சார் ஆகுது, மூன்றரை வயசு தான் சார் ஆகுது, பரவாயில்ல, கொண்டு போய் ஏதோ ஒரு ஸ்போர்ட் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ல நீங்க வந்து அவங்கள இன்வால்வ் பண்ணுங்க. அவங்களோட எனர்ஜியை தினம் தினம் ட்ரெயின் பண்ண வைங்க. ட்ரெயின் பண்ண வச்சீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. அவங்களும் அவங்களுக்கும் தெரியும் அவங்களோட எனர்ஜியை எங்க சேனலைஸ் பண்ணணும், எங்க வேஸ்ட் பண்ணணும், எங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது, எங்க யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றதுல அவங்களுக்கும் தெரியும். ஸோ அது நல்ல ஒரு ஒரு தலை சிறந்த பரிகாரமா இருக்கும்.
அடுத்து இப்ப இருக்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தா நிறைய குடும்பங்கள்ல சீக்கிரமாவே டிவோர்ஸ் ஆகுது. ஒரு ஆறு மாசம் கூட இருக்க மாட்டாங்க கல்யாணம் ஆகி, சீக்கிரமாவே டிவோர்ஸ் ஆயிடுது.
ஓகே,
சோ ஒருத்தருடைய ஜாதகத்துல இவங்களுக்கு டிவோர்ஸ் தான் ஆகும் அப்படின்னு ஒரு விஷயம் ஏற்கனவே இருக்கும் இல்லையா? சோ அவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? அவங்க திருமணமானா அந்த டிவோர்ஸை தவிர்க்கிறதுக்கு ஏதாவது விஷயங்கள் பண்ண முடியுமா?
இல்ல இப்ப நீங்க தப்பான ஒரு நபரை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்க தள்ளி வர்றது மட்டும்தான் ஒரு தலை சிறந்த பரிகாரம்.
ம்.
சரிங்களா? நீங்க சாமி கும்பிடுறதுனால ஒண்ணுமே ஆகாது. நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தப்பை நீங்க சரி செஞ்சே ஆகணும். அது செய்யாம இது தப்பு நடந்துடுச்சு, எங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகல, பட் எங்களோட ரிலேஷன்ஷிப்பை மேம்படுத்துறதுக்கு சாமி உதவுமா அப்படின்னா அதுக்கெல்லாம் சாமி உதவாது. அது அதோட வேலை இல்லை.
ம்.
நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, உங்களோட அறியாமையிலையோ இல்ல நிறைய பேர் விருப்பப்பட்டு சில தப்பான நபர்களை திருமணம் பண்ணியிருப்பாங்க, இல்ல சூழ்நிலையினால தப்பான நபரை திருமணம் பண்ணியிருப்பாங்க, இல்ல குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி எக்கு தப்பா போய் சிக்கியிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி நபர்களுக்கு அதை விட்டு வெளியில வர்றது மட்டும்தான் ஒரே தீர்வே தவிர நீங்க பண்ண தப்புக்கு சாமி வந்து உங்களுக்கு இதுவெல்லாம் பண்ண ஹெல்ப் எல்லாம் பண்ண மாட்டாரு. அது ஒரு தவறான பார்வை, தவறான புரிதல். டிவோர்ஸ்க்கு உண்டான அமைப்பு யாருக்கு இருப்பதற்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றத சொல்றேன். அவங்க அந்த பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சுலபமா தப்பிச்சுக்கலாம். இன்னொன்னு, திருமணம் அப்படின்றது தேவைக்காக செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு குடும்ப சூழலின் காரணமாகவோ இல்லைன்னா வந்து அந்தஸ்து கௌரவத்தை இதுக்குள்ள கொண்டு வந்து பசங்களோட வாழ்க்கையை எதற் எக்காரணம் கொண்டும் சிதைக்க வேண்டாம், சிதைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம சிலர் வந்து பாத்தீங்கன்னா கெரியர் ஓரியன்டா அவங்களோட சிந்தனைலாம் ரொம்ப அதிகமா இருக்கும். கெரியர்ல நான் ஏதாவது அச்சீவ் பண்ணிட்டு பண்ணி போறேன் பண்ணிக்க போறேன், கல்யாணம் பண்ணிக்க போறேன், இல்ல ஏதாவது சாதிச்சுட்டு பண்ணிக்க போறேன் அப்படின்னு இருப்பாங்க. நிறைய பெற்றவர்கள் வந்து எமோஷனல் டிராமா கிரியேட் பண்ணி, ஒரு சூசைடல் டிராமா கிரியேட் பண்ணி, ரொம்ப வந்து பசங்களையும் ஸ்ட்ரெஸ் ஆக்கி ஏதோ ஒரு ஒரு கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணுன்றதுக்காக யார் தலையிலாவது பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க.
ஸோ அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இல்லாம எல்லாமே மியூச்சுவலா சுமூகமா இருக்க மாதிரி பாத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ யாருக்கு டிவோர்ஸ்க்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றத சொல்றேன், அவங்க இதுல கேர்ஃபுல்லா இருக்கலாம்.
ம்.
ரோகிணி உத்திரம் பூராடம் ஒன்னு நாலு ஏழு பாவ சேர்க்கை இருக்கு, ரெண்டு பதினொன்னு பாவ தொடர்பு இருக்கு ஜாதகத்துல அப்படின்னா அவங்களுக்கு டிவோர்ஸ்க்கு உண்டான பாசிபிலிட்டி அப்படின்றது ரொம்பவே வலுவா இருக்கு. அவங்க கேர்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்ததா பார்த்தோம்னா குழந்தை பிறப்பு. ஸோ நிறைய பேருக்கு இப்போ அந்த பிரச்சனை தான் மெயின் பிரச்சனையா இருக்கு இல்லையா? சோ இதுக்கு ஏதாவது ஜாதக அமைப்பு காரணமா, எதனால அப்படின்னு ஜாதகத்துல கணிச்சு சொல்ல முடியுமா?
ஆஹ் மிருகசிரிடம் ஹஸ்தம் உத்ராடம் குருவினுடைய கர்மா, குழந்தை இன்மை சார்ந்த பிரச்சனை, ஆஹ் புத்திர சோகம் புத்திர தோஷம்னாலுமே அதுக்கு இதே ஜாதக காம்பினேஷன் தான். ஸோ மிருகசிரிடம் ஹஸ்தம் உத்ராடம், மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், இந்த ஜாதக அமைப்பு இருக்கு. ஐந்தாம் பாவத்துல சூரியன் சந்திரன் அப்புறம் செவ்வாய், அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் பாவத்திலே இருக்கிறது, இல்ல லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் பாவத்துல இருக்கிறது, லக்னத்துல அதே மாதிரி சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்ஃபேக்ட் இந்த குழந்தை இன்மை சார்ந்த பிரச்சனையை நீங்க பொருத்தம் பார்க்கும்போதே நீங்க ரெக்டிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
குழந்தை இன்மை சார்ந்த பிரச்சனை உங்க ஜாதகத்துல அதிகமா இருக்கு, லைஃப் பார்ட்னரோட ஜாதகத்திலயும் அது ரொம்ப அதிகமா இருக்குன்னா அப்போ பாசிபிலிட்டி is very less. குழந்தை இன்மை அது சார்ந்த பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கான possibility is very very high. So அதனால உங்க ஜாதகத்துல கொஞ்சம் அது சார்ந்த பிரச்சனை இருக்கா மாதிரி தெரியுதுன்னா அட்லீஸ்ட் வரக்கூடிய பெண்ணோட ஜாதகத்துல இல்ல வரக்கூடிய ஆணோட ஜாதகத்துல அந்த மாதிரி பிரச்சனை இல்லாத ஜாதகமா நீங்க தேர்வு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அட்லீஸ்ட் இப்போ உள்ள அந்த மாடர்ன் மெடிசனோட ஒரு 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 ஹெல்ப் மூலியமா நீங்க வந்து குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே சார், இப்போ இந்த ஜாதகம் பாக்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒருத்தர் இப்போ அவருடைய ஜாதகத்தை பார்க்க போறாரு, திருமணத்திற்காக பார்க்க போறாரு. ஆஹ் திருமணத்துக்கு முன்னாடி கண்டிப்பா அவரு ஜாதகம் பார்க்கணுமா, இல்ல திருமணம் ஆனதுக்கு அப்புறமா என் வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு அந்த நேரத்துல வந்து ஜாதகம் பாக்குறது சரியா? உங்களுடைய கருத்து சார்?
இல்ல ரெண்டு விதமாவும் பாத்துக்கலாம். நீங்க உங்களோட தேவையை பொறுத்து தான், சரிங்களா? ஜாதகம்ன்றது எப்பவுமே வாழ்க்கைக்கு ரொம்ப கட்டாயமான விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா நான் அப்படி பார்க்கக்கூடிய நபரும் கிடையாது. எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்மளோட தேவைக்காக தான் இருக்கு. எதை நம்ம எப்ப நம்ம பயன்படுத்திக்கிறோம், நம்மளோட ஃபேவருக்கு நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்மளோட வாழ்க்கை அப்படின்றது இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னா கம்பேட்டபிலிட்டி தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா எல்லார்கிட்டையும் இன்னைக்கு ரொம்ப பழகியெல்லாம் அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு சிஸ்டம், அந்த டேட்டிங் மாதிரியான கலாச்சாரம்லாம் இன்னைக்கும் நம்ம இதுல கிடையவே கிடையாது. எல்லாமே பெரும்பாலும் அரேஞ்சு மேரேஜ் தான்.
ம்.
லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த ஒரு குஷன் அப்படின்றது இருக்கு.
ம்.
பட் ஜென்ரலா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும், திருமணத்துக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கம்பேட்டபிலிட்டி தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரி லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வருவதற்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட கேரக்டரை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட கேரக்டர்ல பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஏன்னா எல்லா கேரக்டருக்கும் ஒரு ஸ்ட்ரென்த்தும் இருக்கும், ஒரு வீக்னஸும் இருக்கும். ஸோ அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையுமே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.
அப்புறம் பொருத்தம் பார்க்கும்போது நம்ம வந்து அதுலேயும் இந்த கம்பேட்டபிலிட்டி சார்ந்த விஷயங்கள் செக் பண்ணுவோம், இந்த சைல்டு பர்த் இது சார்ந்த விஷயங்களையும் செக் பண்ணுவோம். ஸோ இதை நீங்க பார்த்துக்கிறதன் மூலியமாகவே more than eighty to ninety percentage of இஷ்யூவை நீங்க வந்து அட்ரஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்றது இருக்காது, உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே இருக்கும் லைஃப். இப்போ நீங்க இதெல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டீங்க, லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ கல்யாணம்னு ஒன்று நடந்துருச்சு, அதுக்கப்புறம் செட் ஆகலை அப்படின்ற பட்சத்துல கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எஃபர்ட் போட ரெடியா இருக்காங்க அதை சரி பண்றதுக்கு அப்படின்னா டெஃபினட்டா there is a possibility.
ம்.
அப்படி இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபிங்கர்ஸ் பாயிண்ட் பண்ணி அவ தான் தப்பு இல்ல அவன் தான் தப்பு அப்படின்னு பிளேம் பண்ணக்கூடிய அந்த ஒரு மைண்ட் செட்லயே இருக்காங்க அப்படின்னா அவங்க பிரிஞ்சு போயிடுறதே நல்லது. அது ஜாதகத்தை நீங்க தூக்கிட்டு வந்து என்கிட்ட நீங்க வந்து சஜஷன் கேட்டு டிப்ஸ் கேட்டு அதை எப்படி சரி பண்ணலான்ற அட்வைஸ் கேட்டு ஒண்ணுமே ஆக போறது இல்லை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ரெண்டு பேருக்குமே இருக்கு, இதை சரி பண்றதுக்கு நாங்க ரெண்டு பேருமே ரெடியா இருக்கோம், ஆனா எப்படி சரி பண்றதுன்னு தெரியல அப்படின்னு இருந்தீங்க, இல்ல என்ன பிரச்சனைனால ஓ வீட்டுல இஷ்யூ அப்படின்றது ஒண்ணு நடக்கும், பட் யாரு ட்ரிகர் பாயிண்ட்னு தெரியாது.
ம்.
ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா சுத்திட்டு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி வீட்டுக்கு வருவாரு. பொண்டாட்டி அப்படியே தட்டு எடுத்துட்டு வந்து துமால்னு போடுவாங்க. அவங்களுக்கும் மாமியாருக்கும் சண்டையா இருக்கும். நீ என்ன உன்னை நம்பி நான் வந்தேன், உங்க அம்மா இப்படி பண்றாங்க அப்படின்ற கடுப்புல அவங்க நடந்துப்பாங்க. அப்ப ட்ரிகர் பாயிண்ட் யாரு இந்த இடத்துல? அவங்க அம்மா.
ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை அதோட கோர் மேட்டர் என்ன, எதை அட்ரஸ் பண்ணா அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படின்றதுக்கான சஜஷனை நம்ம கொடுக்கலாம். அதை அவங்க சரி பண்றதுக்கு ரெண்டு பேருமே ரெடியா இருக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ரெடியா இருக்கணும்.
ம்.
ரெடியா இருக்கும் பட்சத்துல டெஃபினட்டா நம்ம சஜஷன் அப்படின்றத கொடுக்கலாம்.
நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றிமா.